வணக்கம். talkJUDGEல இன்னைக்கு வந்து மறுபடியும் ஒரு ரிவ்யூ வித் மது. இதுல வந்து நாங்க ரெண்டு பேரும் நேற்று காந்தாரா பார்த்துட்டு வந்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷா இருக்கு மைண்ட்ல. ஸோ அதனால காந்தாவோட நம்மளுக்கு எந்த ஐட்டம்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு பேசிடலாம். Welcome to talkJUDGE film review Kantara. வாங்க மது, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல சூப்பரான மூவி, தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் மூவி ஒன்று பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து கண்டிப்பா அது வந்து இந்த க்ளைமாக்ஸ் பத்தி நம்ம சொல்லி ஆகணும். பட் அதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னால வந்துட்டு காந்தாரா ஒன்னே ஒரு மேஜிக்கலான படம். ஏன்னா அந்த அளவுக்கு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு சின்ன பட்ஜெட் படமா வந்து பயங்கரமா ஹிட் ஆச்சு. ஸோ அதுல வந்து எனக்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறையவே இருந்துச்சு. ரிஷப் ஷெட்டியும் சரி, அவரோட பிரதர் ராஜ் ஷெட்டியும் சரி, அவங்க வந்து இந்த படத்துல வந்து கன்னட படத்துக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்த்தோன்னா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு.
ஆமா.
ஸோ உங்களுக்கு காந்தாரா எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
காந்தாரா நீங்க ஃபர்ஸ்ட் கேக்குறீங்களா இப்போ பார்ட் 1 கேக்குறீங்களா காந்தாரா?
இப்போ சாப்டர் 1 பத்தி பேசலாம். சாப்டர் 1 அதுக்கு முன்னால உங்களுக்கு இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. பார்ட் 1 எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
பார்ட் 1 வந்து முதல்ல வந்து எனக்கு கொஞ்சம் மிக்சடா தான் ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா அது முதல்ல கன்னடத்துல வராம தமிழ்ல வர்றது கொஞ்சம் டைம் ஆகி வந்திருந்தது. இப்ப அதுக்கு இப்ப ரெஸ்பான்ஸ் வந்து வெளியில நல்லா இருந்தாலும் பட் மதுரை மாதிரி சின்ன ஊர்ல எல்லாம் அவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ் இல்ல அந்த காந்தாரா படத்துக்கு.
கரெக்ட்.
இன்ஃபேக்ட் நான் தமிழ்ல ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேவே தான் நான் பார்த்தேன்.
ஓ
அப்பவே வந்து ஹார்ட்லி ஒரு 50 மெம்பர்ஸ் இருந்திருந்தா ஜாஸ்தி தியேட்டர்ல. ஏன்னா அது வெளியில டாக் இருக்கே தவிர படத்தோட இம்பார்ட்டன்ஸ் வந்து பெருசா ரீச் ஆகல.
ஓ
ஒன்ஸ் இது தமிழ்ல வந்ததுக்கு அப்புறம் அது கொஞ்சம் நல்லா பிக்கப் ஆகி ஓரளவுக்கு நல்லா போச்சு. அதுல பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அந்த மெலியூல போய் நம்ம செட் ஆகிறதுக்கே முதல்ல ஒரு ஹாஃப் கொஞ்சம் டைம் ஆச்சு. அது உடுப்பி அந்த ஏரியா பேஸ் பண்ணி எடுத்ததுனால அதுல போய் செட் ஆகிறதுக்கு முதல்ல இந்த கன்னட டப்பிங்ன்றது இங்க ரொம்ப ரேரு நமக்கு, எக்ஸப்ட் ஃபார் கேஜிஎஃப்.
கரெக்ட்.
வேற இப்ப கன்னடா டப்பிங் வந்து அதிகமா வராது. தெலுங்கு டப்பிங் ரெகுலராகவே நமக்கு வந்துரும், பாத்திரலாம்.
கரெக்ட்.
கன்னடா டப்பிங் வராதுங்கிறதுனால முதல் இவரு நம்ம ரிஷப் செட்டியே புது ஆளு.
கரெக்ட்.
அதனால யாரு என்னன்றது யாருக்குமே தெரியாது அந்த படத்துல பொறுத்த வரைக்கும். பட் ஸ்டில் அந்த ஒரு டாக் வேர்ட் ஆஃப் மவுத் தான் போச்சு. அதுல அந்த கடைசி ஹாஃப் அன் அவர் வந்து மிரட்டி விட்டாங்க. அந்த எஸ்எஃப் அந்த வராக ரூபம் சாங் ஆகட்டும், அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகட்டும், உண்மையாலுமே அது வந்து கூஸ் பம்ப்ஸ்னா அந்த பர்டிகுலர் அந்த லாஸ்ட் ஃபைட் செம்மையா இருந்தது.
கரெக்ட்.
அது அந்த அது ஒரு அந்த ஒரு 20 மினிட்ஸ் போதும் க்ளைமாக்ஸ் ஃபைட்டு.
இந்த க்ளைமாக்ஸ் அருமையா இருந்துச்சு.
அந்த அச்யுத் குமார் அந்த வில்லன் தானே, அந்த இதுல வந்து அந்த 20 மினிட்ஸ்ல படத்தை பத்தின டோட்டல் அபிப்பிராயமே மாறி போச்சு.
கரெக்ட்.
ஸோ ஒரு நல்ல விஷயத்தை பார்த்திருக்கோம், ஒரு நல்ல ஹையோட வெளியில போறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தது காந்தாவை பொறுத்த வரைக்கும். அதனால ஃபர்ஸ்ட் பாட்டு நீங்க கேட்டீங்க அப்படின்னா ஆரம்பிச்சது மிக்சடா இருந்தாலும் முடிக்கும் போது ரொம்ப ஒரு ஹையோட தான் படத்தை விட்டு வெளியில வந்தேன். அதனால I like that movie.
Super super. அப்புறம் காந்தாரா 1, காந்தாரா அதாவது சாப்டர் 1, அதாவது இதான் அது கன்ஃபியூஸ் ஆ சாப்டர் 1 இது வந்து ப்ரீக்வல்.
ஆமா, chapter prequel prequel
நிறைய பேர் பார்ட் 2 சொல்லுவாங்க, இது வந்து ப்ரீக்வலா வச்சிருந்தாங்க. ஸோ அதுல வந்து என்னன்னா, அந்த காந்தாரா நம்ம ஃபர்ஸ்ட் வந்த படத்துல வந்துட்டு அந்த படத்துல வந்துட்டு இவங்க ஒரு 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 வட்டம் மாதிரி ஒரு இடம் இருக்கும், அங்க போய் அவங்க அப்பா மறைஞ்சிருவாரு.
prequel ஆமா,
ஸோ இங்க வந்து இந்த படம் வந்து அங்கிருந்து ஆரம்பிக்குது. ஸோ நம்ம மாதிரி ஸ்பாய்லருக்குள்ள போட வேணாம், அந்த வட்டத்துக்கான கதையை தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதா கதை.
கரெக்ட் கரெக்ட்.
ஸோ எப்படி இருந்துச்சு, ஒர்க் அவுட் ஆச்சு உங்களுக்கு படம் எப்படி இருந்துச்சு, இந்த மேக்கிங் பத்தி எல்லாம் சொல்லுங்க.
இல்ல இல்ல, எனக்கு இந்த படம் வந்து முதல்ல இருந்தே ஒரு, அதாவது ட்ரெய்லர் பார்த்தோன்னே ஒரு பாசிட்டிவான ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பட் என்னன்னா ட்ரெய்லர்ல வந்து முதல் ஒரு மிக்சட் ஃபீலிங் தான் இருந்தது. அது என்னன்னா ஒரு ராஜாராணி கதை மாதிரி கொண்டு போயிட்டு படத்தை வந்து அந்த ரூட்ல இருந்து போயிடுவாங்களோ, அந்த கோர்ல இருந்து விலகி இந்த படம் போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு சின்ன ஃபீலிங் வந்தது உண்மை. பட் இந்த படத்தை பார்க்கும்போது முதல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஆஸ் it is வந்து நான் முதல்ல ஒர்க் ஆகாததை சொல்லிடுவோம், ஒர்க் ஆகாததை கடைசியா வச்சுக்குவோம்.
ம்.
ஒர்க் ஆகிறது இந்த ஒர்க் ஆனது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த படத்தோட அதாவது இன்டர்வல் அந்த ஹை பாயிண்ட்ல இருந்து அந்த என்டையர் செகண்ட் ஹாஃப் அது வந்து கம்ப்ளீட்டா ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கு.
கரெக்ட்.
அதுல வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு இந்த சண்டை படங்கள் பிடிக்கும் ஜென்ரலாவே.
ம்.
I like action movie. அந்த விதத்துல பார்க்கும்போது இதோட செட்டிங்கு, இதோட பேக்டிராப்பு, போட்டோகிராஃபி, ஸ்டன் கோரியோகிராஃபி எல்லாத்துலயுமே வந்து இவங்க ஒரு டாப் நாச் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த நீங்க இந்த எனக்கு டு பி பிராங்க் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ராஜமௌலி படம் பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வந்தது. ஏன்னா ராஜமௌலி படம் வந்து ஃபேண்டசியா இருந்தாலும் ரியலிஸ்டிக்கா அதை ஏத்துக்கிற மாதிரி ஒரு மேக்கிங்ல தான் ராஜமௌலி வந்து ஒரு பெரிய ஆளா நிக்கிறாரு. அந்த விஷயத்துல வந்து இந்த படம் வந்து வெரி மினிமலிஸ்டிக் அப்ரோச்சா இருந்தாலும் மேக்கிங்ல வந்து அசதிட்டாங்க. எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப் ஒரு ஒரு ஃபைட்டும் சரி, அவங்க எடுத்துக்கிட்ட களமும் சரி, அவங்க ஸ்டன் கோரியோகிராஃபியும் சரி, போட்டோகிராஃபி, எடிட்டிங், பேக்ரவுண்ட் எல்லாத்துலயுமே பக்கவா அமைஞ்சிருச்சு. இன்ஃபேக்ட் ரெண்டு ஃபைட்டு வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த ட்ரோன் ஷாட்ல வச்சு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. மூணு ஃபைட்லயும் அந்த பர்டிகுலர் சீக்வன்ஸ் வந்து கட்டாகாம அப்படியே அந்த மோட்டோ பாட்டில் எடுக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் கொடுத்து அந்த ட்ரோன்ல எடுத்திருப்பாங்க. அந்த சீன்லாம் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு.
ம். அருமை.
அந்த போட்டோகிராஃபி இந்த எஸ்பெஷலி இந்த ஃபைட்டை பொறுத்த வரைக்கும். பட் நடிப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த படத்துல தெரிஞ்ச முகங்கள்னு பாத்தீங்கன்னா ஜெயராம் மட்டும்தான்.
கரெக்ட்.
ருக்மணி வசந்த் வந்து தமிழ்நாட்டுல பெருசா பாப்புலர் ஆகல. பட் ஃபார் மதராசி,
நம்ம மதராசி படத்துலயும் அப்ப சொன்னோம் அவங்களுக்கு சரியான ரோல் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, பட் ஃபார் மதராசி ருக்மணி வசந்த் தான் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா ஏசுன்னு ஒரு படத்துல நடிச்சாங்க, அது வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது.
ஆமா, கரெக்ட்.
ஜெயராம் ஒருத்தர் தான் தெரிஞ்ச ஃபேஸ் அந்த படத்துல. டு சம் எக்ஸ்டென்ட், அதாவது டிவி சீரியல் பாக்குறவங்களுக்கு குல்ஷன் தேவையா கொஞ்சம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
மத்தபடி யாரையுமே அந்த படத்துல நம்ம ஐடென்டிஃபையே பண்ண முடியாது. அவங்க மேக்கப்பும் ஒரு மாதிரி இருக்கு, ஆட்களும் நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கிட்டு இவங்க இந்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்துருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் சமீப காலத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா I prefer Kantara 1.
ம்.
இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்.
கரெக்ட்.
நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் will continue.
Correct. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த அட்வென்ச்சர் மூவிஸ், அதாவது இந்தியானா ஜோன்ஸ் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அட்வென்ச்சர்ஸ் ஜாக்கி சான், இந்தியானா ஜோன்ஸ் படத்துலாம் வரீங்க. அந்த ஸ்பெசிஃபிக்கா அந்த தேர் வர்ற சீன், அந்த காட்சி வந்து ரொம்ப அருமையா படமாக்கி இருந்தாங்க. நீங்க சொன்ன மாதிரி ட்ரோன் ஷாட்ஸையும் அந்த அந்த ராஜவீதி அப்படின்னு காட்டுவாங்க. எனக்கு நிஜமா இந்த படத்தோட பட்ஜெட் பத்து அசஞ்சு, ஏன்னா 125 கோடியில இப்படி ஒரு இப்படி கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த ராஜவீதி அந்த ஃபைட் சீனுக்கே வந்துட்டு நீங்க ராஜமௌலி கிட்ட சங்கர்லாம் கேம் சேஞ்சர்ல அந்த பாட்டு எடுத்தாரு, அதுக்கு வந்துட்டு 50 கோடி 60 கோடி சொல்றாங்க.
சரி.
அந்த ஒரு ஃபைட்டுக்கே அவ்வளவு செலவா இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு அருமையா எடுத்திருக்காங்க, அன்பிலீவபிள். எனக்கு வந்து நிஜமாவே வந்து இந்த இந்தியானா ஜோன்ஸ் பார்த்த மாதிரி தான் காலத்துல இந்தியானா ஜோன்ஸ் அந்த இதுல போறப்போ நிறைய ஜாக்கி சான் படத்துலயும் வந்துட்டு இந்த மார்க்கெட்ல அவர் இருப்பாரு, இந்த டைவனிஸ் மார்க்கெட்ல சைனீஸ் மார்க்கெட்ல வந்துட்டு போற மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க.
Correct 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 correct
ஆல்மோஸ்ட் சேம் ஃபீலிங் அது வந்து அது நல்லா அவங்க மெட்டீரியலைஸ் பண்ணிருக்காங்க, அது அருமையா இருந்துச்சு. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி முக்கியமான ஃபைட்டுன்னு பாத்தீங்கன்னா அவங்க not a spoiler, but அவங்க வந்து இந்த கிராமத்துக்குள்ள வந்த பிறகு இவர் கொடுக்கறது தான் இவரோட ஹைலைட்டான ஃபைட்டுன்னு சொல்லலாம். அது வந்து எனக்கு என்னன்னா காந்தாரா 1 எண்டு மாதிரி இருந்துச்சு.
correct.
நான் என்ன இதுலயே என்னடா இப்பவே படத்தை முடிச்சுட்டாங்களே, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு தான் யோசிக்க ஆரம்பிச்சேன்.
ஆமா,
நிஜமாவே அப்படிதான் யோசிச்சேன்.
கரெக்ட் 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 கரெக்ட்.
அந்த கிளைமாக்ஸுக்கு முந்தின வர்ற ஃபைட்லயே வந்துட்டு இதுலயே எல்லாம் காட்டிட்டாங்களே, இதுக்கு மேல அப்படிங்கிற ஒரு இது அப்படிங்கிற மாதிரி தான் நிஜமாவே நினைச்சேன். சரி இதோட அப்புறம் டவுன் ஹில் போயிரும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல நீங்க சொன்ன மாதிரி அந்த முன்னால, அதுக்கு முன்னால எனக்கு வந்து இந்த விஎஃப்எக்ஸ் என்ன அன்பிலீவபிள் விஎஃப்எக்ஸுங்க.
<laughs>
அந்த புலி வர்றதாகட்டும், அவ்வளோ அந்த சின்ன சின்ன இந்த அனிமல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமா எடுத்திருக்காங்க.
ஆமா,
அது அன்பிலீவபிள். நான் சொன்ன அந்த ட்ரிபிள் ஆர்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த புலி அவங்க முகத்தை முகத்தை பார்த்து பேசிக்கிற அந்த சீனு ஆல்மோஸ்ட் சிமிலர் சீன் வருது.
எனக்கு அப்படியே நிஜமா கூஸ் பம்ப்ஸ், இந்த அளவுக்கு விஎஃப்எக்ஸ்ல வந்து இந்த அளவுக்கு முன்னேறிட்டோமான்னு சொல்லிட்டு.
கரெக்ட்.
அது முக்கியமான விஷயம். எனக்கு எல்லாத்தையும் விட 125 கோடியில இப்படி ஒரு விஎஃப்எக்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா இப்ப நம்ம இது பார்த்துட்டு வந்தோம், நரசிம்மா பார்த்துட்டு வந்தோம். நரசிம்மால of course graphics was amazing. அதை பார்த்துட்டு வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அருமையா இருந்துச்சு.
ம்
அதுல இன்னொன்னு வந்து இந்த கதையோட கோர் என்னன்னா மலைவாழ் மக்களோட லைஃப் அப்படிங்கிறது தான் இது.
ம்
எனக்கு அது கொஞ்சம் பயமா இருந்துச்சுங்க, அதுல இருந்து போயிட்டு மாறிடுவாங்களோன்னு சொல்லிட்டு. அதுல உங்க இயல்பான ஆசையை காட்டியிருக்காங்க. அது மலைவாழ் மக்களுக்கு வந்துட்டு அவங்க இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு அந்த ஹார்பர் இந்த அதை பத்தி எல்லாம் கத்துக்கிற மாதிரி ஒரு சீன் வச்சிருந்தாங்க. சில காமெடி எல்லாம் பண்ணியிருந்தாங்க.
கரெக்ட்.
எனக்கு சில காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு, பல காமெடி ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கு நம்ம பேசிட்டு இருக்க சொன்னீங்க, நம்ம வந்து முகத்துல வந்து நம்மளுக்கு பரிச்சயம் இல்லை, அவங்க நிறைய பேர்த்தோட முகம் பரிச்சயம் இல்லாதனால அப்படி தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். But of course first half வந்து ஜாலியா போச்சு.
Correct
பட் நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியறது வரைக்கும் அந்த அந்த ஹை பாயிண்ட், நீங்க சொன்ன ஹை பாயிண்ட் போற வரைக்கும் என்னடா என்னங்கேயோ போயிட்டு இருக்கே கதை, அந்த காந்தாரோட மெயின் கோரே வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறப்ப வந்தாங்க. எல்லாம் முடிச்சு அந்த ஃபைனல் கிளைமேக்ஸுக்கு முன்னால வைக்கிற ட்விஸ்ட் கிளைமேக்ஸ் வந்து பட்டை கிளப்பிடுச்சு. ஸோ இதெல்லாம் தான் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம நிறைய பேர் பேசியிருக்கோம்.
correct
இந்த எடிட்டிங் வந்து நீங்க சொன்ன மாதிரி ட்ரோன் ஷாட்ஸ், ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் அருமையா எடுத்திருக்காங்க. மியூசிக் வராகரூபம் லாஸ்ட்ல தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு முந்தின இடத்துல எல்லாம் வந்துட்டு இயல்பாவே நல்லபடியா தான் மியூசிக் போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, அப்போ உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது என்னன்னு சொல்லிருங்க.
correct. ஒர்க் அவுட் ஆகாததுன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து இவங்க அந்த ஒரு விதத்துல பார்த்தா நம்ம வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்னு நம்ம சொல்றது வந்து இவங்க வந்து டெலிபரேட்டாவே அதை அண்டர் பிளே பண்ணிருக்காங்களோன்னு தோணுது. நம்ம வந்து அந்த அவங்க அந்த கேரக்டர் பில்டிங்க்கும் ஸ்டோரி பில்டிங்க்கும் அவங்க எடுத்துக்கிற டைமை டெலிபரேட்டாவே நம்ம, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயும் ஹெவியா இருந்துட்டு செகண்ட் ஹாஃப்லயும் ஹெவியா இருந்துட்டோம்னா நமக்கு வந்து அந்த மேட்ச் பண்றது ஈஸியா கம்பேர் பண்ணிடுவோம்.
கரெக்ட். ஆமா.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்ன, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே இதெல்லாம் இருக்கே, திரும்ப எதுக்கு இதெல்லாம் வருதுன்ற மாதிரி நம்ம கம்பேர் பண்ணிப்போம். அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க டெலிபரேட்டாவே அண்டர் பிளே பண்ணிருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் it is underwhelming ஆக்சுவலா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எங்கெங்கயோ போகுது கதை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது.
ம்.
அப்கோர்ஸ் அதுக்கு எல்லாத்துக்குமே பின்னால அவங்க க்ளோஷர் கொடுத்திருந்தாலும் முதல்ல வந்து அவங்க அங்க இருக்கிற அந்த மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் வந்து எப்படி விற்கிறது, அதெல்லாம் வெளியில அவங்க ஏமாத்தி ஏமாத்தி எடுத்துட்டு போயிட்டு வாங்குறாங்கன்றத மாதிரி தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. பட் அதுக்கு அவங்க எடுத்துக்கிற டைம் அந்த ஒரு 1.25 மணி நேரங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா தான் தெரியுது. முறை வந்து நான் ஏற்கனவே சொன்ன அந்த காமெடி ட்ராக் வந்து அவன் ரெண்டாவது பொண்டாட்டி வச்சுட்டு இருக்கிறது அதெல்லாம் வந்து அப்சல்யூட்லி அது ரிடிகுலஸ் அதெல்லாம். ஏன்னா இந்த மாதிரி படத்துக்கு சி அப்கோர்ஸ் அந்த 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 இடத்துக்கு அந்த செட்டிங்க்கு அவங்க அதெல்லாம் காமெடின்னு நினைச்சு வச்சிருக்காங்க. அந்த காமெடி டெஃபினட்டா ஒர்க் அவுட்டே ஆகல.
ம்.
இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான கிளைமேக்ஸ் ஃபைட்ல கூட அந்த பிரமோத் ஷெட்டி காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
முக்கியமான கிளைமேக்ஸ் ஃபைட்ல தான் பிரமோத் ஷெட்டின்னு சொல்லிட்டு நீங்க அந்த குல்ஷன் தேவையோட அசிஸ்டண்டா வருவார் இல்லையா, அவர் வந்து காமெடி தான் பண்ணிட்டு இருக்காரு.
<laughs> கரெக்ட். கரெக்ட். ஆமாமா.
எனக்கு அதெல்லாம் அதெல்லாம் டைல்யூட் பண்ணும். ஏன்னா அது என்ன மாதிரி சுச்சுவேஷன்ல அந்த சீக்வன்ஸ் நடந்துட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
ம்.
Everyone was in seat edge, எப்படி பண்றதுன்னு என்ன பண்றதுன்னு தெரியாது. அந்த இடத்துல காமெடி ரிலீஃப்னு நினைக்கிறாங்க, பட் அதெல்லாம் வந்து அந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணுது. இன்னொன்னு வந்து பாட்டுங்கிறதெல்லாம் பெருசா ஒண்ணும் இல்லை அதுல. நீங்க சொல்ற மாதிரி நம்ம இவங்க வந்து அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு அவங்க எடுத்துக்கிற அந்த first half time, unfamiliar characters, அதாவது ஒரு கொஞ்சமாவது ஒரு ரெண்டு மூணு தெரிஞ்ச முகத்தை போட்டிருக்கலாமோன்னு ஒரு ஃபீலிங் இருந்தது. ஏன்னா இப்ப நமக்கு நம்ம வந்து நிறைய படம் பாக்குறவங்களுக்கு நமக்கு அது ஊறிடுவோம். பட் வந்து ரெகுலரா புதுசா பாக்குறவங்களுக்கு வந்து யாருன்னே தெரியாத ஆட்களா போய் படத்துல பாத்துட்டு இருந்தா என்னடா பாக்குறோன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து அதுதான் வந்து எனக்கு அது கொஞ்சம் ஒரு மிஸ்ஸிங்கா தெரிஞ்சது.
ம்.
மித்தபடி நீங்க அந்த Bhoota Kola சொன்னீங்க இல்லையா, அந்த குளிகா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் குளிகா அவரு பாட்டு காட்டுவாரு பாருங்க.
கரெக்ட்.
அந்த இதுக்கு நீங்க ப்ரீ க்ளைமாக்ஸ் ஃபைட்டுக்கு நான் சொல்றேன், அந்த குல்ஷன் தேவையா அந்த இவங்க இதுக்கு வரும்போது அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குளிகா சொல்லுவாங்கல்ல, அக்னி குளிகா, வாயு குளிகான்னு சொல்லிட்டு அந்த அந்த பர்டிகுலர் எபிசோடு வந்து அந்த எனக்கு உண்மையிலுமே இப்படி ஒருத்தர் நடிக்க முடியுமான்னு எனக்கு யோசனையா இருக்கு.
ம். ம். கரெக்ட். ம்.
அந்த அந்த கத்துறதும் அதுவும் உண்மையாலுமே அப்படி ஒரு பாடி லாங்குவேஜை கொண்டு வர முடியும்.
கரெக்ட்.
எனக்கு காந்தாராலேயே எனக்கு உண்மையாலுமே ரொம்ப I was totally taken aback. இப்படி கத்தி ஒரு ஆள் நடிக்க முடியுமா?
ம்.
சரி, டப் பண்ணும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இப்ப அந்த இடத்துல இந்த இடத்துல டப்பிங்ன்ற போது மணிகண்டன் பேரை சொல்றோம்.
கரெக்ட்.
மணிகண்டன் தான் ரிஷப் ஷெட்டிக்கு டப்பிங் பண்ணிருக்காரு.
கரெக்ட்.
தொண்டையெல்லாம் கண்டிப்பா காலியாயிருக்கும் அவருக்கு.
ம். தொண்டை காலியா இருக்கும்.
எப்படி ஒரு கத்தி.
ஆனா அந்த சவுண்ட் வந்து அவரே தான், அந்த சவுண்ட் எல்லாம் அவரே தான் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். பேசுறது மட்டும் தான் அவர் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க நிறைய பாத்திரத்துல அட்லீஸ்ட் இந்தியா தமிழ்நாட்டுல எப்படி தெரியல, இங்க வந்து தமிழ்ல இருந்தாலும் கூட அந்த துளு இதெல்லாம் துளுல தான் வருது. சோ அவரே தான் பேசியிருக்காரு.
ஆமா, இங்க அப்படித்தான், இங்கேயும் அப்படித்தான், அப்படிதான்.
கத்துறதெல்லாம் முடியாது. ம்.
அது வந்து அவங்களோட வாய்ஸ் அப்படியே யூஸ் பண்ணிருப்பாங்க. நான் சொல்றது அந்த கத்துறதே சொல்றேன்.
ம்.
கத்துறது வந்து நமக்கு உண்மைதான் உடம்பெல்லாம் புல்லரிக்குது நமக்கு.
ஆ.
இப்போ இது வந்து ஜென்ரலா ஒரு நாட்டார் சம்பந்தப்பட்ட கதை, காவல் தெய்வம் சம்பந்தப்பட்ட கதைன்னு சொல்லி நம்ம அப்படிதான் இதை கொண்டு போறாங்க.
ஆமா.
அதான் அதுல வந்து பின்னால வந்து சிவபெருமான்லாம் வராரு, எல்லாம் அதெல்லாம் வேற விஷயம்.
ம்.
பட் வந்து நம்ம இந்த காவல் தெய்வம்ங்கிறது வந்து எவ்வளவு ஒரு சென்சிட்டிவான மேட்டர் அக்ராஸ் சவுத் இந்தியா நான் சொல்றது.
ம்.
அந்த இடத்துல வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு தான் நான் சொல்லணும்.
ம்.
இது ஆல் சட் வந்து this is a very big theatre experience. இது வந்து ஓடிடியில பார்க்கலாம், அந்த மாதிரி ஆங்கிள்லயே அதை இந்த படத்தை பார்க்கவே கூடாது. It should be watched in bigger screens. அதுதான் என்னோட இதை பொறுத்த வரைக்கும்.
கரெக்ட். ஆமா. ஆமா. எனக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
அப்புறம் நீங்க ஒர்க் ஆகாததுன்னு ஒண்ணு சொல்றேன், ஒரு நம்ம சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா சொல்லலாம்.
ம்.
ருக்மிணி வசந்த் வந்து இந்த கேரக்டருக்கு கரெக்டா ஃபிட் ஆகலையோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன தாட் வந்தது.
ஐயோ, நான் வந்து இதுல உங்க கூட சண்டை போடணும்னு நினைக்கிறேனே.
ஏன்னா இல்ல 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 எதுக்காக நான் சொல்ல வரேன், நான் முதல்ல எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ அந்த கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு கொடுக்கும்போது அவங்களோட அந்த டோட்டல் பாடி லாங்குவேஜ் வந்து அதுக்கு மேட்ச் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலிங். பார்வையிலே நடிக்கிறதுங்கிறது வேற விஷயம். பட் அந்த ஓவராலா அந்த கேரி பண்ணிட்டு போறது இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கேரி பண்ற அந்த ஒரு
ம்.
ம்.
ஸ்டப்பா இந்த இது வந்து அவங்களுக்கு இல்லையோன்னு ஒரு சின்ன ஃபீலிங். இது வந்து நான் கம்ப்ளைண்டா சொல்லல, பட் இது இந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு வந்தது படம் பார்க்கும்போது.
ம்.
ஏன்னா அவங்க அழகா இருக்காங்க, சாந்தமாவும் இருக்காங்க, அதனால சொன்னவர.
எனக்கு வந்து ஆமா. ம். இல்ல, எனக்கு வந்து ஆக்சுவலா அந்த ருக்மிணி வசந்தோட கேரக்டர் வந்து ரிஷப் ஷெட்டி வந்து அஃப்கோர்ஸ் வந்து ஃபுல் எடுத்துட்டாரு, 100 பாயிண்ட்ஸ் எடுத்துட்டாரு.
நீங்க சொல்லுங்க.
200 out of 100 கூட எடுத்துட்டாருன்னு சொல்லலாம் அந்த கிளைமேக்ஸ்க்காக. அருமையா பண்ணிட்டாரு. எனக்கு அவங்களுக்கு அடுத்தது ருக்மியோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சது. அவங்களோட கேரக்டர் நல்லா பிடிச்சது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் பிடிச்சிருந்துச்சுன்னா, நிறைய படத்தெல்லாம் ரொம்ப ஓவர் டிராமாட்டிக் பண்ணிடுவாங்க.
Correct correct correct.
உடனே அவங்கள வந்து வேஷத்தை மாத்தி, அவங்க முகத்தை மாத்தி, எல்லாம் மேக்கப் மாத்தி அப்படிலாம் பண்ணுவாங்க.
ஆ
அப்படிலாம் பண்ணாம அதே மேக்கப்ல அந்த நடிப்பை கொண்டு வரது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
ம்
அதே மேக்கப் அதே சாந்த முகத்தை வச்சுட்டு பண்றது கஷ்டம். அகைன் ஸ்பாய்லருக்காக மன்னிச்சுக்கோங்க.
ஆ ஆ
பட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த இது வந்துட்டு க்ளைமாக்ஸ் வர்றப்போ வந்துட்டு அந்த சீன் வர்றப்போ நல்லா பண்ணியிருந்தாங்க அவங்க.
ம் ம்
கடைசி
ம்
ஃபைட் சீன்லாம் கூட நீங்க பாத்தீங்கன்னா ஜெயராம் எடுத்துப்பாரு. அப்ப நீங்க ஜெயராமியா கூட பாத்தீங்கன்னா வந்து பொன்னியின் செல்வன் அவ்வளவு காமெடிக்கா பார்த்துட்டு இதுல வந்து ஒரு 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 அரசரா பார்த்து அந்த அரசனும் கடைசியில அந்த வில்லத்தனம் பண்றப்போ அவருக்கும் அதே மாதிரிதான்.
ம் ஆ
நீங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா அவங்க வந்து மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க முகத்தையோ மேக்கப்பையோ மாத்தல, அந்த முகத்திலேயே அந்த எக்ஸ்பிரஷன்லயே பண்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமா ஆமா
ருக்மி வந்து நிஜமா நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
நான் தான் இன்னொரு வாட்டி நம்ம ருக்மிணி நான் அந்த நிறைய சப்த சாகரம் படத்துல வந்துட்டு அருமை, ரொம்ப அருமையான நடிப்பு, ரெண்டு பேரும் அருமையா நடிச்சிருப்பாங்க.
ம் எல்லாம். ஆமா.
அது பார்த்துட்டு தான் மദ്രാசி பத்தி எனக்கு ரொம்ப கஷ்டமா, ஏஸ் நல்ல வேளை பார்க்கலன்னு நினைக்கிறேன். பட் மദ്രാசி பார்த்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, ஐயோ அவ்வளவு நல்லா நடிச்சவங்களை பட்டலையான்ட்டு. ஸோ இந்த படத்துல வந்துட்டு I think she did a career performance, very very good career performance. அடுத்தது டாக்ஸிக் வந்து நம்ம தலைவர் யாஷ் கூட நடிக்க போறாங்க.
குட்.
ஸோ அதுக்கு பயங்கரமா மீட்டிங்ல இருக்கேன். டாக்ஸிக்ல அவங்க தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, இதுலயும் அவங்க தானே அந்த பிரசாந்த் நீல் அண்ட் ஜூனியர் என்டிஆர் படத்துலயும் அவங்க தான்.
எக்ஸாக்ட்லி.
டிராகன் அவருலயும் அதுலயும் அவங்க தான்.
ஓ, டிராகன் அதுலயும் அவங்க தானா? Super super, okay. அப்புறம் பிரசாந்த் அப்புறம் ரெண்டு படத்துக்கும் பிடிச்சிட்டாரு போல, ஒன்னா பிடிச்சிட்டாரு போல. டாக்ஸிக். பட் ஆனா இதுதான் எனக்கு வந்து அவங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு பூஜா ஹெக்டே கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய பேர் இங்க தமிழ்நாட்டுல வந்து பூஜா ஹெக்டே இருப்பாங்க, அவங்க டான்சிங்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஆனா ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்ல வந்து மறந்துடுவாங்க.
ம்
She has a very similar looking face, but ஆனா எக்ஸ்பிரஷன் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணி இவங்க ட்ராமா ஆர்டிஸ்ட் எல்லாம் படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ah ம் ம்
இன்னொன்னு வந்து இவங்க ஆர்மி காலனல், எனக்கு இன்னும் பிரியங்கா சோப்ரா ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா அவங்க அம்மா அப்பா டாக்டர், ஆர்மி டாக்டர் இருந்தாங்க. ஸோ அந்த சூழல்ல இருந்து வந்தவங்கன்னு சொல்லிட்டு அது மேல ஒரு தனி அன்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து அவங்க கேரக்டர் ரொம்ப பிடிச்சிச்சு. பட் அதிகமா இவரு ஜெயராம் பாத்தீங்கன்னா அவரும் வந்து இந்த சட்டில் ஆக்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பையனை பார்த்து திருப்தி இருக்கிறது, அப்புறம் அங்க கேரக்டரை மாத்துறது, அப்புறம் அவர் இறந்த பிறகு பையன் இறந்துட்டார் அப்படின்னு தெரிஞ்சு கூட அதுக்கான எக்ஸ்பிரஷன் காமிச்சிட்டு மறைச்சிட்டு இருக்குது, லாஸ்ட்ல வந்து ஃபுல்லா மாத்துறதுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா ஆமா ஆமா. ம்
ஜெயராம்லாம் வந்துட்டு வெட்டரன் ஆக்டர், அவரை பத்தி எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமா, சொல்ல
பட் நீங்க சொன்ன மாதிரி இந்த கிளைமேக்ஸ்ல வந்து அந்த ஃபைட் வந்து அந்த 30 நிமிஷம் நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் 30 நிமிஷம் வந்து
நீங்க குல்ஷன் தேவையாவும் விட்டுறக்கூடாது. குல்ஷன் தேவையாவும் அந்த சைக்கோபதிக்
ஐயோ ஆமா ஆமா ரொம்ப அருமை.
ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாரு அவரு.
அவர் ரொம்ப நல்லா, எஸ்பெஷலி அந்த ப்ரீ கிளைமாக்ஸ்ல அவங்க பண்றது வந்து ரொம்ப சூப்பர், ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் குல்ஷன் தேவை.
அந்த நல்லா பண்ணியிருந்தாரு. அப்புறம் அவங்க அந்த குல்ஷன் தேவையானுக்கு வந்து அந்த இது அந்த அவங்க அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கிற சீன், அந்த அது சொல்லக்கூடாது, ஸ்பாய்லர் சொல்லக்கூடாது.
Correct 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 correct.
அந்த டைனிங் ஹால்ல வந்துட்டு பேசிட்டு அப்படியே அசால்ட்டா போறது.
ஆமா ஆமா
அப்புறம் வந்து இந்த இவரு ராம்நாத்தை வந்து வாசிக்க வச்சுட்டு அந்த இதுல சபையில நடந்து வர சீன், அந்த ரெண்டு ரெண்டு சீன் ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி வரும் அதே சீன்.
ஆமா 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 மியூசிக். ஆமா
ரெண்டுலயும் வந்து வித்தியாசம். அதான் ஒரே சீனை வந்து ரெண்டு வாட்டி பண்றப்ப அதுல கேரக்டர் டிஃபரன்ஸ் காமிக்கிறப்ப அவங்களோட இது நல்லா தெரியுது. ஸோ அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு.
correct
ஆக்சுவலா நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நீங்க இது பண்ணாலும் அவரு கொஞ்சம் நல்லா ஹோல்ட் பண்ணிருக்காரு. அவரோட அந்த வில்லனஸ் இது வந்து கொஞ்சம் இது பண்ணிருக்காங்க இல்லையா, அது Hold பண்ணிருக்காங்க நல்லா.
correct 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 correct.
சார் நல்லா இருந்துச்சு நினைக்கிறேன். ஸோ ஆக மொத்தம் ஆல்மோஸ்ட் டுவோர்ட்ஸ் எண்ட் நம்ம வந்துட்டோம். நீங்க சொன்ன மாதிரி தான் கம்ப்ளீட் தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் மூவி.
ஆ
அதுவும் அந்த சவுண்ட் அந்த எஃபெக்டோட பார்க்கணும் அந்த படத்தை எல்லாம். அந்த எஃபெக்ட் அந்த சவுண்ட் இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் அந்த சவுண்ட் எல்லாம் பண்ண முடியாது.
கரெக்ட்.
குடோஸ் டு இவரு மணிகண்டன் வந்து நல்லா நடிப்பாருன்னு தெரியும், நல்லா வாய்ஸ் கொடுப்பாருன்னு தெரியும். இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு வந்து அது ரிஷப் ஷெட்டியோட எனக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து கன்னடத்துல தான் பார்த்தேன். ஏன்னா தமிழ்ல வர லேட் ஆச்சு அப்படிங்கன்னா கன்னடத்துல தான் பார்த்தேன்.
ம்
எனக்கு நிஜமா வித்தியாசமே தெரியல.
ம்
அதுக்கப்புறம் நான் படத்தை பார்த்த பிறகு தான் ரிஷப் ஷெட்டி ஒரு பேட்டியில வந்துட்டு மணிகண்டன் தான் குரல் கொடுத்தாரு அப்படின்ற அப்புறம் தான் யோசிச்சு பார்த்தப்போ ஆமா இல்ல அவரோட குரல் மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சாயல் அப்பதான் அதுக்கப்புறம் தான் பிடிபட்டுச்சு. ஆனா நல்லா பண்ணியிருந்தாங்க. சோ உங்களோட க்ளோசிங் கமெண்ட் சொல்லி முடிச்சிடலாங்க.
க்ளோசிங் கமெண்ட் அதான் நான் சிட்டி சொன்ன மாதிரி ஒரு நல்ல தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படம். இது வந்து இப்போ மைனஸ்ங்கிறதுலாம் இந்த படம் ரொம்ப அதிகமா சொல்லவே தேவையில்லை. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஆமா
பட் வந்து ஜென்ரலா வந்து நீங்க அந்த பட்ஜெட் அண்ட் இதை வச்சுதான் மேக்கிங் தான் சொல்லணும். இப்போ பணம் வந்து கரெக்டா ப்ரொடக்ஷன்ஸுக்கு போனா அது எவ்வளவு தூரம் எஃபெக்டிவா ஒரு படத்தை நல்ல அவுட்புட்டா கொடுக்க முடியுன்றதுக்கு இந்த படம் இன்னொரு எக்ஸாம்பிள். நம்ம வந்து நிறைய பிக் பிக் பட்ஜெட் மூவிஸ் பார்த்துருக்கோம். அதுல வந்து உங்க ப்ரொடக்ஷன்ல வந்து அந்த அந்த இது ரிஃப்ளெக்ட் ஆகாது. இதுல வந்து அதுல உங்களுக்கு அந்த அந்த டெரைனுக்கே உங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கு.
கரெக்ட்.
ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க வந்து டெரைன்ல அந்த ஃபாரஸ்டுக்குள்ளதான் எடுத்திருக்காங்க. அது சம் செட்ஸ், இந்த ஜெயில் இதெல்லாம் கொஞ்சம் செட்ஸ்ல இருக்கும், அவ்வளவுதானே தவிர அந்த அந்த செட்டிங்க்கு இவங்க பண்ண செலவு, அந்த போட்டோகிராஃபி, எஸ்பெஷலி அஜ்னீஷ் லோக்நாத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் சாங்ஸ் பெருசா அந்த வராகரூபம் தவிர வேற எதுவும் பெருசா ஒர்க் அவுட் இல்லை. சாங்ஸ்ல அவ்வளவு ஒன்றும் நல்லா இல்லை.
இல்ல
பட் ஜென்ரலா
எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட் படத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 2-3 செட்டை வச்சு முடிச்சுட்டு போயிருவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கோயில் கட்டுறது ஒரு செட்டு, கோயில் கட்டின பிறகு ஒரு செட்டு கட்டுறாங்க, அரண்மனையிலேயே 2-3 செட்டு இருக்கு.
கரெக்ட். ம் ம்
அப்புறம் ஃபாரஸ்ட் வந்து அமேசிங் ஃபாரஸ்ட். எனக்கு எல்லாத்தையும் விட ரொம்ப இன்னைக்கு வந்து நான் இப்போ வந்து சொல்றேன், ஒரு ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு இருந்ததுன்னா கடவீதி தான், ராஜவீதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆமா
ராஜவீதி காட்சிகள்லாம் வந்துட்டு 2-3 இடத்துல காட்டுறாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் ஆஃப்கோர்ஸ் கிளைமாக்ஸ்ல வந்து ஒரு தனி டெரன் விஷுவலைசேஷன் பண்ணியிருந்தாங்க.
விஷுவல்
ஸோ
விஎஃப்எக்ஸ் வந்து சான்ஸே இல்லை. அதாவது அதுல எனக்கு பர்டிகுலரா ஒரு சீன் ரொம்ப பிடிச்சது. அவர் தேவாங்க வந்து கூட்டமா இருந்து நின்னு திரும்பி பார்த்துட்டு போகும். அந்த பர்டிகுலர் அந்த ஷாட் வந்து அது வந்து ரொம்ப யோசிச்சாதான் அந்த ஷாட்டையே வைக்க முடியும்.
கரெக்ட். கரெக்ட். அது இம்பாக்டா இருக்கும்.
அது ஒரு அதான் சொல்ல வரேன், இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும்.
அது இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும். அந்த ஒரு சீன் இம்பாக்டா இருக்கும்.
அது வந்து அவ்வளவு எஸ்பெஷலி அந்த புலியும் அவரும் சேர்ந்து ஓடி வர்ற மாதிரி ஒரு சீன் வச்சிருப்பாங்க பாருங்க கடைசியா கிளைமேக்ஸ்ல.
அது நல்லா யோசிச்சு தெரியும். சூப்பரா இருந்துச்சு. ம்.
அது இன்ஃபேக்ட் நீங்க சொல்றீங்களே இந்த கிரௌட் இவ்வளவு கிரௌட வச்சுக்கிட்டு they've taken a battle scene also. ஒரு போர் கூட உருவாக்கி வச்சிருக்காங்க இவங்க ரெண்டு, ஒரு ராஜா டீமுக்கு இவங்களுக்கு ஒரு பாகுபலி மாதிரி ஒரு போர் வேற உருவாக்கி வச்சிருக்காங்க.
ம். <laughs> ஆமா.
அமேசிங் உண்மையாலுமே. இந்த அந்த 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 visualisation credit, full credit goes to Rishab Shetty. அவர் ஆம்பிஷியஸான ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்காரு.
ஆமா.
டெஃபினெட்லி இது சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்.
ம்.
ப்ராபப்ளி இது வந்து இப்ப ஹிந்தியில பார்த்து அது சிவன் அப்படி இப்படின்னு போட்டதுனால கொஞ்சம் ஹிந்தியில டெலிபரேட்டாவே இதை வந்து கொஞ்சம் டம்ப் பண்றதுக்கு பிளான் பண்றாங்கன்ற மாதிரிலாம் இப்போ ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு.
ஆமா. அப்படியா?
ஏன்னா ஹிந்தி கலெக்ஷன் அது இந்த சிவன் காட்டுற மாதிரி, அதாவது காவல் தெய்வம்னு போட்டு சிவனை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அது மாதிரி ஏதோ பண்ற மாதிரி ஹிந்தில வந்து இப்போ ஓவரால் ரிசல்ட் பாத்தீங்கன்னா ஹிந்தில வந்து it is doing a bit low.
எதனால டம்ப் பண்றாங்க? ஏன் டம்ப் பண்றாங்க? ம். O! Okay, okay. ம். தெரியல. பட் ஆக்சுவலா எனக்கு அது பிடிச்சிருந்தது.
அது தெலுங்கு, கர்நாடகா அண்ட் கேரளா
சிவன்னு சொல்லிட்டு அவங்க நாட்டார் தெய்வத்தை காட்டுனதுனால பிடிக்கல அப்படின்றாங்களா? அது நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறது.
என்ன அது ஹிந்தியில டெலிபரேட்டா இந்த படத்தை கொஞ்சம் டவுன் பிளே பண்றாங்க.
பட் இது நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தில காந்தாரா 1 பாத்தீங்கன்னா ஹிந்தில ஆகட்டும் வேர்ல்டு மத்த இடத்துல பாத்தீங்கன்னா அவர் இது லோக்கல் படமா தான் எடுத்தாரு.
அது
அது நிறைய வாட்டி பேட்டியில சொல்லியிருக்காரு. பட் தானாவே வேர்ட் ஆஃப் மவுத்ல ஸ்ப்ரெட் ஆயிருச்சு.
கரெக்ட்
அது மாதிரி தான் ஸ்ப்ரெட் ஆகும்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
இப்ப நான் இது நீங்க டாக் ஆஃப் the மவுத்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேக் பார்ட்டி எல்லாம் இருக்காங்க. எல்லாருமே எல்லா படத்துக்கும் வந்து first half lag, second half lag. அவங்களே கூட வந்து கிளைமேக்ஸ்ல வந்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. நம்ம அந்த என்னன்னா இந்த கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கூட வந்துட்டு அந்த கிளைமேக்ஸ்ல அந்த மேக்கிங்கை பார்த்து மிரண்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. எந்த படத்துக்குமே க்ளைமாக்ஸ் மாத்திரம் நீங்க அழகா உட்கார வச்சிட்டீங்கன்னு வச்சீங்களேன், அந்த படம் தப்புச்சு. ரொம்ப பெரிய சக்சஸ் ஆகுதோ இல்லையோ, பெரிய ஃபெயிலியர் ஆகவே ஆகாது.
ம். கரெக்ட்.
ஓடாத படத்தையெல்லாம் நீங்க எடுத்து பாருங்க, கிளைமேக்ஸ்ல சொதப்பி வச்சிருப்பாங்க, இல்ல செகண்ட் ஹாஃப்ல சொதப்பி வச்சிருப்பாங்க. அப்ப ஆடியன்ஸ் வந்து தேட்டரை விட்டு வெளியில வரும்போது பிளசண்டா வந்தானா அந்த படம் ஓடும்.
<laughs>
என்னன்னா படம் அப்படின்னு நினைச்சிட்டு வெளில வந்தானா காலி ஆயிடும். இதுதான் சிம்பிள் லாஜிக் நமக்கு.
ஓகே. சரி, ஓகே. நம்ம ரெண்டு பேரும் வந்து படத்துல ஆல்மோஸ்ட் ஒரே ஒத்து போயிருக்கோம். அதனால டபுள் தம்ஸ் அப் சொல்லிட்டு எபிசோட முடிச்சிடலாம்.
கண்டிப்பா.
Thank you.